Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பன்னீர் பாப்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த பன்னீர் பாப்ஸ் பண்ணுறதுக்கு கோவர்தன் பிராண்டோட பன்னீர் தான் எடுத்துருக்கிறேன். இதை ஃபுல்லாக போட்டு பண்ண போகிறதில்ல, இதில் பாதியை போட்டு தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் போல் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தேவையான உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக்சிங்க்கு மறந்து கூட தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. அந்த லெமன் ஜூஸை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சமாக போட்டு பண்ணுறதுனால கொஞ்சமாக மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. பன்னீர் இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம கட் பண்ணுறதை விட கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டு எடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ண பன்னீரை இந்த மசாலாவில் கோட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பன்னீர் பீசஸ் வெளியில் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி மசாலாவை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கிடணும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மற்ற பன்னீர் பீசஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பன்னீர் பீசஸை ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு ஒரு டிப்பிங் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் மைதா, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். அதாவது நான் எனக்கு தேவைக்கு தக்கன எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குறவோ கூடுதலாக உங்களுக்கு தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கிடுங்க. ஆனால் மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன் is to ஒன்று அந்த ரேஷியோவில். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு கால் ஸ்பூன் போல் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பிங்க்கு உப்பு தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா ஒரு பிஞ்ச் போல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் ஜாஸ்தியாக போட்டுறாதீங்க, கச்சி போயிடும். இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தோசை மாவை விட கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டர் எடுத்துக்கலாம். அதில் ஒரே ஒரு ப்ரெட்டை போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சமாக போட்டு பண்ணுறதுனால ஒரே ஒரு ப்ரெட்டை போட்டு தான் ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணுறேன். நீங்கள் நிறைய போட்டு பண்ணுறதா இருந்தால் ரெண்டு மூணு ப்ரெட்ஸ் கூட போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். பன்னீர் பேட்டர் அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பன்னீர் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பேட்டரில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிடணும். ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நம்ம பெரட்டி எடுக்கும்போது பன்னீர் பீசஸ் ஃபுல்லாக ப்ரெட்டாலேயே கவர் ஆகிருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நமக்கு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது பன்னீர் ஃபுல்லாக உருந்துடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லா பன்னீர் பீசஸையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருந்த பன்னீர் பீசஸை ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சா நம்ம டூ த்ரீ டேஸ் கழிச்சு கூட யூஸ் பண்ணலாம். ரெடி பண்ண பன்னீர் பீசஸ்லாம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கலாம். அப்போ தான் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ப்ரெட் க்ரம்ஸ்லாம் பொடியாமல் வரும். இப்போ டென் மினிட்ஸ்க்கு மேலே ஆகிட்டு கடாயில் எண்ணெயை சூடாக்க வச்சுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் இந்த பன்னீர் பீசஸை ஒன்று ஒன்றா போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன்னீர் பாப்ஸ் பண்ணும்போது ஃப்ளேம் மட்டும் லோ டு மீடியமில் வச்சு பண்ணுங்கள். ஃப்ளேம் ரொம்ப லோவாக வச்சிடக்கூடாது, அப்புறம் நமக்கு உள்ளே உள்ள பன்னீர் சுத்தமாக வேகாது. பன்னீர் பீசஸ் லைட்டாக ஃப்ரை ஆனதும் எல்லா சைடும் ஒன்று போல் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் பீசஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆகி இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்ஸ் கொஞ்சம் கூட கிராக் உள்ளவோ பன்னீர் பீசஸ் வெளியில் தெரியவோ இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இதே மாதிரி பன்னீர் பாப்ஸ் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பன்னீர் பாப்ஸ் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எவ்வளோ செஞ்சு வச்சாலும் கடகடன் காலியாயிரும். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பன்னீர் பாப்ஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். எல்லா பன்னீர் பீசஸையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சுட சுட மயோனிஸ் அல்லது கெச்சப் கூட வச்சு சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பன்னீர் வச்சு கடாய் பன்னீர், பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் டொஃபானி, பன்னீர் புர்ஜி நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த ஹெல்த்தி பன்னீர் பாப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.